Tamil சினிமாவின் முன்னணி நடிகரான அஜித்குமார் சமீபத்தில் சென்னை பாஸ்போர்ட் அலுவலகத்திற்கு வந்த வீடியோ வெளியாகி தற்பொழுது இணையத்தில் வைரலாகி வருகிறது. பாதுகாப்பு ஊழியர்களுடன் அலுவலக வளாகத்தில் இருந்து வெளியே வந்த நடிகர் அஜித் அங்கு காத்திருந்த ரசிகர்களையும் புகைப்பட கலைஞர்களையும் கண்டு புன்னகைத்தார். அப்பொழுது ரசிகர்கள் பலரும் அவரை கண்டு தல என ஆரவாரம் செய்த நிலையில் அவர் காதை மூடிக்கொண்டு லிப்டுக்குள் சென்றார்.
சினிமா உலகை ஃப்ரேம் பை ஃப்ரேம் படம் பிடித்து காட்டும் Thanthi TV Cinema சேனலை இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
தந்தி டிவியை உங்கள் கேபிள் டிவி ஆபரேட்டரிடம் இலவசமாக கேட்டு பெறுங்கள்.